நான் ஒன்று சொல்லுவேன், ஆனா சிரிக்க கூடாது. எப்படா உனக்கு எப்படியெல்லாம் தோணுது, நீ ஹியூமர்னு தெரியும், ஆனா இவ்வளவு ஹியூமர்னு எங்களுக்கு தெரியாம போச்சேன்னு திருப்பி என்னையே கலாய்க்க கூடாது. நீங்க சிரிக்கிறாங்க சிரிச்சுக்கிட்டு போங்க, ஆனா இதைத்தாப்பா அவங்க சீரியஸா உட்கார்ந்து சிக்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன், நீ தான் முதல்வர், உனக்கு எண்பது எனக்கு எண்பது, அப்புறம் நம்மளையே நம்பிக்கிட்டு இருக்க அந்த எலி குஞ்சுகளுக்கு ஒரு எழுபத்தி நாலு. சரியா? ஒத்துக்கிட்டா கூட்டணிக்கு வா, ராத்திரிக்கு ரேப்புக்கு ராராம இல்ல, அந்த மாதிரி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல முக்கியமான ஒரு கட்சி கிட்ட டிஸ்கஷன் போயிட்டு இருக்கதா ஒரு கேள்வி. அந்த கட்சி முக்கியமான கட்சி வேற யாரும் இல்ல, அந்த தலைவர் நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமான். அண்ணனை முதல்வர் வேட்பாளரா அறிவிக்கிறதுல அவங்க ஆல்மோஸ்ட் முக்காவாசி கிணறு தாண்டிட்டாங்களா. ஓகே, டேய் இதுக்கே சிரிக்காதியப்பா, இதை விட ஸ்பெஷல் ஐட்டம்லாம் வேற வச்சிருக்கேன். எதை நம்பி தெரியுமா இந்த டீலுக்கு உள்ள போறாங்க அவங்க? பத்து ரூபா. மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கூத்தாடி கோபி. இப்பத்தானே தெரியுது அண்ணாமலை அண்ணனும் அதிபரும் ஏன் ஒரு ரூமுக்குள்ள கதவை சாத்திக்கிட்டு பேசுனாங்கன்னு. வெளியில உட்காந்து பேச அவங்களுக்கே சிரிப்பு வருமா இல்லையா? கண்ட்ரோல் பண்ணணும்ல. அதனாலதான் யாருக்கும் தெரியாம முடிஞ்ச வரைக்கும் உள்ள அந்த போட்டோவை நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், அண்ணன் வெக்கப்பட்டுக்கிட்டே வருவார், என்னையும் நம்பிக்கிட்டு இங்க வந்து இருக்காங்கடா, அந்த ரேஞ்சில் இருக்குமா இருக்காதா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட எலெக்ஷனுக்கு கூட்டணி பேசுறதுக்கு தயாராயிட்டாப்பா. ஆல்மோஸ்ட் அந்த வேலையெல்லாம் ரொம்ப ஸ்பீட் அப் பண்ணி போயிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். இப்போ அதிமுக கூட கூட்டணி தான் பாஜக அப்படின்னு ஒரு செய்தி வெளியில ஐயா எடப்பாடியாரும் போய் ஐயா அமித்ஷாவை பார்த்தாரு. அதுக்கப்புறம் வந்து செங்கோட்டையன் அண்ணன் போயிட்டு எல்லா இடத்துலையும் அட்டனன்ஸ் போட்டு வர்றாரு. ஸோ இதுல ஓரளவுக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்துருவாங்க. ஆக்சுவலி அண்ணனுக்கு ஐயா எடப்பாடியாருக்கு வந்து ஓகே தான், ஒரே ஒரு விஷயத்தை தவிர. எங்களுக்கு அதான் ஐயாவுக்கு தெரியும், எக்காந்த முதற்கொண்டு நான் இனிமே பாஜக கூட கூட்டணியே வைக்க மாட்டேன், வச்சா என்னைய செருப்பை கழட்டிட்டு அடிங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் வீராவேசமா ஐயா பேசுனது ஐயாவுக்கு நல்லாவே ஞாபகத்துல இருக்கு. இருந்தாலும் செருப்பை கழட்டிட்டு அவங்க அடிக்கிறத நம்ம வாங்கிக்கணுமா, இல்ல அவங்க செல்லுக்குள்ள தூக்கி போட்டு மிதிக்கிறத வாங்கிக்கணுமான்னு யோசிக்கிறப்ப நமக்கு வந்து செருப்பையே வாங்கிக்கலாம், அதுவே பெட்டரா இருக்குன்னு முடிவு பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா அவரு ஆல்மோஸ்ட் ஓகே ஐயா எடப்பாடியார். ஆனா அவங்க அமித்ஷா ஐயா சொன்ன ஒரு சில விஷயங்கள் தான் அங்க பிடிக்க மாட்டேங்குது. என்னன்னா, இங்க இருந்து பிடிச்சி வெளியில தள்ளலாம் இல்ல. அவர் கேட்கிறாரு, ஏயா எப்பயுமே ஐயா அமித்ஷா என்ன பண்ணுவாரு, ஐயா எடப்பாடியார்ட்ட பேசுறப்ப உண்மையிலே அந்த ஜண்டா நடுராத்திரி உட்கார்ந்து சுடுகாட்டுல உட்கார்ந்து அந்த இது பண்ணிட்டு இருப்பான் இல்ல, அதே எஃபெக்ட் தான் பேசிக்கிட்டு இருப்பாப்லையா. ஆனா இந்த முறை என்னன்னு தெரியல, சாஃப்ட் கேரக்டரா பேசியிருக்காப்புல. என்னதாயா உன் பிரச்சனை, ஏயா இப்படி பண்ற அப்படின்ற ரேஞ்சில தான் பேசியிருக்காரு. அதுக்கு ஐயா எடப்பாடியாரு, இருக்கட்டுங்க எனக்கு எல்லாம் ஓகே, இப்ப என்ன உங்களுக்கு சீட்டு தானே வேணும் கேளுங்க, ஆனா பாதிக்கு பாதி அப்படியே சரி பாதியால பங்கு பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு கணக்கு அவங்க ஒரு கணக்கு. இந்த தேங்காய் வியாபாரம் நடக்கும்ல, ஆறு ரூபாய் அஞ்சு ரூபாய், அதே மாதிரி அங்கே சீட்டு இது வந்து நடந்திருக்கு. குலுக்கல் முறையில எல்லாம் தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு வைங்கள, அது போகிற அது போறது போகட்டும். இந்த பக்கம் இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, அது கூட ஒரு பைசல் ஒரு முடிவுக்கு வந்துடும் வைங்க. ஏன்னா அவங்களுக்கு இங்க இருக்க நிலைமை என்னன்னு தெரியும், இவங்களுக்கு அவங்களோட நிலைமை என்னன்றது நல்லா தெரியும். அதனால எப்படி அந்த சீட் ஷேரிங் அப்படின்றது மோஸ்ட்லி ஒரு நல்ல முடிவா ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா எடுத்துருவாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒண்ணு சொல்றாங்க இல்ல, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகைன்ற மாதிரி நீங்க வந்து எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து ஒரு சூப்பர் கம்பேக் கொடுக்கணும். அதாவது டிடிவி என்ன, சசிகலா அம்மையாரு, அப்புறம் இவர் ஓபிஎஸ் ஐயா, பிரிஞ்சு போனவங்க அத்தனை பேரும் மறுபடியும் நீங்க ஒரு பெரிய குடும்பமா வரணும், அதுதான் எங்களுக்கு ஆசையா இருக்கு. இப்படி அநாத குடும்பமா நீங்க நிக்கிறத பாக்குறப்ப எங்களுக்கு ஒரே அப்செட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஐயா சொல்றப்ப, எது வேணாலும் செய்யற, ஏன் நீ பாதிக்கு பாதி கேட்ட சீட்டை கூட தார, ஆனா இதை மட்டும் செய்ய சொல்லாதீங்க, மறுபடியும் உள்ள வந்தா நல்லா இருக்காது. அது அவங்க உள்ள, ஏன்னா ஐயாவுக்கு நல்லா தெரியும், ஒருவேளை உள்ள வந்துட்டா உட்கார்ந்து இருக்க சேர்ல ஐயாவால மறுபடியும் உட்கார முடியாதுன்றது நல்லா தெரியும். அதனாலதான் உள்ளேயே விட மாட்டேன்றாப்புல. அதனால அது வேண்டாம், மேற்கொண்டு குழப்பங்கள் வேணும்னா இவர் தேனிகார மட்டும் மன்னிச்சு மறுபடியும் நான் உள்ள வச்சுக்கிறேன், நான் அவரை வச்சுக்கிறேன் அப்படின்னு இருக்காப்புல. என்ன ஏன் தேனிகார அப்படின்னா, ஐயா உள்ளுக்குள்ள அப்ப இருந்தப்பயே அவரால் ஒண்ணும் பண்ண முடியாது முடியாது. இப்பயும் அவரால் ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா மேல முழுக்க முழுக்க நல்லா தெரியும், இவரோட கண்ட்ரோலுக்குள்ளதான் இப்போதைக்கு கட்சி இருக்குது. அவர் ஓபிஎஸ் மட்டும் உள்ள வந்தார்னா அவரால் கட்சியை மறுபடியும் நம்மள மாதிரி எல்லாம் கபலீகரம் பண்ற அளவுக்கு அவருக்கு டேலண்ட் பத்தாது. அவர் பக்கம் அவரை நம்பி யாரும் போக மாட்டாங்க, போனாலும் அவனையும் சேர்த்து நம்ம செஞ்சு விட்டுலாம் அப்படின்ற ஒரு நினைப்பு அவருக்கு இருக்குது. ஏன்னா ஓபிஎஸ் ஐயா உள்ள வச்சுக்கிறது ஒரு ஐடென்டிட்டிக்காக. அதாவது இப்போ அந்த சைட்ல உள்ள ஓட்டு அந்த இதை வாங்கணும் இல்லையா? இப்போ உதயகுமாரன் இருக்காரு, அதை தாண்டி போயிட்டோம்னா அந்த பக்கம் நம்மளால போக முடியலையே, கதவை அடைச்சு காது மேலேயே கொடுத்தாங்க இல்ல. அதனால நம்ம இவரை மட்டும் வச்சுக்கிட்டு இப்ப எப்படி இந்த ஜனாதிபதியை வந்து காப்பாங்க இல்ல, இங்க பாருங்க நாங்க இந்த மாதிரி இங்க பழங்குடியின மக்கள்லாம் வச்சிருக்கோம், இவங்கெல்லாம் ஜனாதிபதி, எங்கள்கிட்ட அதுக்கெல்லாம் வந்து நீங்க தாராளமா நாங்க அதெல்லாம் பாக்குறதே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்ல. அதே மாதிரி ஐயா ஓபிஎஸ் வச்சு ஓரளவு மெயின்டைன் பண்ணிப்போம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அது ஒரு பக்கம், அந்த லாபி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதே நேரத்துல பேரலல் யூனிவர்ஸ்ல இன்னொன்னு நடக்குது அதே பாஜகக்குள்ள. எப்படின்னா ஐயா அமித்ஷா அங்க ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காரா, இங்க குட்டி அமித்ஷா அண்ணன் அண்ணாமலை இருக்காரு, அவரு ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலி இந்த ரெண்டுக்குமே சப்போர்ட் உள்ள உள்ளேயே இருக்குது. இது வரைக்கும் அதிமுகக்குள்ளதானே ரெண்டா பிரிச்சு ஆளுகளை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டா. இப்ப பாஜகக்குள்ளேயே அது மேல் சபை இது கீழ் சபைன்ற மாதிரி ஆயிடுச்சு. மேல அவங்க என்னடா முடிவு எடுக்கிறது, கீழே இருக்க நம்ம தானே இங்க உட்கார்ந்து பார்க்கணும், நமக்கு தானே எல்லாம் தெரியும், அவங்கள மட்டும் உள்ள கொண்டு போய் விட்டுட்டா அந்த கணக்கு. ஏன்னா அண்ணாமலை அண்ணனுக்கு அவர் தலைவரா இருந்தாலும் இல்லைன்னாலும் இது உள்ள வரக்கூடாது. ஏன்னா அது வந்து ஊர் பிரச்சனை, யாருன்றது இப்ப தெரிஞ்சாகணும்ல. என் ஊர்ல இப்ப இந்த ஊர்ல யாரு நாட்டாமன்றது நான் தான் முடிவு பண்ணணும் அப்படின்ற ஒரு சிச்சுவேஷனுக்கு அவர் வந்துட்டார். இப்ப இந்த ரெண்டு சைடுக்கும், அதாவது அதிமுகவை விரும்பாத பாஜகவும் உள்ள இருக்கு, இந்த பக்கம் அண்ணாமலையை விரும்பாத பாஜகவும் உள்ள இருக்கு. இப்ப இதை வந்து யாரு பெருசு அப்படின்றத அடிச்சு காமிக்கணும். அமித்ஷாவோட அந்த இது பெருசா இல்ல அண்ணாமலையோட இது பெருசா அப்படின்றதுதான் இங்க இருக்கிறதுல பெரிய பிரச்சனையே இப்ப. அதுக்குதான் இன்னொரு லாபி. அதே நேரத்துல ரெண்டு பேருக்கும் சப்போர்ட் பண்றதுக்கு மேல நடுவுல ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காரு. எதுவா இருந்தாலும் எனக்கு ஓகே, ஆக மொத்தத்துல என் கைக்கு அது வந்தாகணும் அப்படின்றதுல அவர் ரொம்ப தெளிவா இருக்காப்புல. இப்ப அண்ணாமலை அண்ணன் இன்னொரு கூட்டணியை உருவாக்குறதுக்கு, அதாவது இப்போ பாஜக என்டிஏ கூட்டணி அப்படின்றது அதிமுகவை வச்சு உள்ள வர்றதா இல்ல நாதாகாவை வச்சு உள்ள வர்றதா அப்படின்றதுதான் இப்ப இருக்கிறதுல பெரிய கொஸ்டினா உட்கார்ந்து. இதைத்தான் அவங்க இப்ப அங்க உட்கார்ந்து டீல் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது எண்பது சீட்டு நாதாகாவுக்கும் எண்பது சீட்டு பாஜகவுக்கும் எழுபத்தி நாலு சீட்டு இதர கட்சிகளுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் கொடுத்து உங்களை முதல்வர் வேட்பாளரா நாங்க அறிவிக்கிறோம். இதுதான் இப்ப இருக்கிறதுல டீல். இதுக்காக இப்ப கூட ஒரு நியூஸ் வந்தது, ஒடிசால இப்போ நிர்மலா சீதாராமன் அம்மையார அண்ணன் ஜீமா பார்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு வெளில சொல்றாங்க. ஆனா நான் அந்த அம்மாவை பார்க்கவே இல்லைங்க. ஒருவேளை லைட் ஹைட் ஆஃப் பண்ணிருப்பாங்க இல்லோ, இல்லப்பா கண்ணுல இல்ல எதுவும் கோளாறான்னு தெரியல, இல்ல இல்லைன்னு சொல்லிட்டாப்புல. ஆனா அடுத்து ஒண்ணு, இது இவங்களா கலப்புறதா இல்ல அவங்க கலப்புறதா இல்ல இது நடக்கணும்னு அவங்க எதிர்பார்க்கிறாங்களா அதெல்லாம் தெரியல. ஒடிசாவுல ஐயா மோடி அண்ணன் சீமாங்கிட்ட பேச ரகசியமா ஒரு விஷயத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காருன்ற மாதிரி வேற சொல்றாங்க. ஆனா பெரிய விஷயம்ப்பா, அண்ணங்கிட்ட, அதான் இந்த கட்சி கிட்ட இதை நம்பி ஒரு பிரதமர் கூப்பிட்டு வச்சு பேச பொருளையாவது கிளப்பிடுவோமே. சரி, அப்படி என்னப்பா, ஏன் இவருக்கு சீமான் அண்ணனுக்கு இவ்வளவு பெரிய ஒரு டிமாண்ட் திடீர்னு அவரை உள்ள இருக்கு? அப்படி அவர் ஒரு பெரிய ஆளா இருந்தா உள்ளுக்குள்ள இந்த ஊருக்குள்ள அவர்ல உட்கார்ந்து நாட்டாம பண்ணியிருப்பாரு. ஆனா இங்கதான் அதுக்கான வாய்ப்பே இல்லாம போச்சு. இது வரைக்கும் ஒரு சீட்டு கூட ஜெயிக்காத ஒரு கட்சிக்கு இவ்வளவு பெரிய இம்பார்ட்டன்ஸா நம்ம எல்லாம் நினைக்கலாம். ஆனா அவங்க நினைச்சிருந்த கணக்கு இப்ப லேட்டஸ்டா தானே மாநில கட்சி அங்கீகரிக்கப்பட்டது. இப்போ ஒரு எட்டுல இருந்து பத்து சதவீத வாக்கு இவங்களுக்கு இருக்கு. டிசைடிங் ஃபேக்டரா நாம் தமிழர் இருக்கும் அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. டிசைடிங் ஃபேக்டரா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அந்த எட்டு கெட்டு போய் ரொம்ப நாள் ஆச்சு சார் அப்படின்னு அவங்களுக்கு எப்படிப்பா தெரியும்? அது திரும்ப இனிமேல் வரும்போது தானே தெரியும். அது பனையூர்ல இருந்து ஒரு இது கிளம்பி வர்றதுக்கு முன்னாடி, பனையூர்ல இருந்து கிளம்பி வந்ததுக்கு அப்புறம் ஒரு சிச்சுவேஷன் என்னன்றது அனலைஸ் பண்ணணுமா இல்லையா? அதை இனிமேல் தான் அதை இதை நம்பிதான் இந்த எட்டுல இருந்து பத்து பர்சன்ட் நாம ஓரளவுக்கு வந்து உட்கார்ந்துருக்கலாம். ஆனா இப்போ ஒருவேளை இந்த கூட்டணிக்கு இல்லாம ஒருவேளை நாத்தாக்கா அதிமுக கூட நம்ம தனியா ஒரு கூட்டணி வைக்கலாம், அதாவது பாசக இல்லாம. ஆனா அதுக்கு அவங்க ஒத்து வர மாட்டான்னு வைங்கல, ஒன்னைய நம்பி நீ மாட்டு எலெக்ஷன் முடிஞ்சோடனே திருப்பிக்கிட்டு போயிடுவ, அதுக்கப்புறம் ஓம் பின்னாடி நான் தெரியவா, என் பின்னாடி நீ தெரிவியா, வராது. அதனால அந்த கனெக்ஷனுக்கு அவங்க போக மாட்டான்னு வைங்களேன் மேபி. ஆனா இதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒருவேளை பனையூர் கட்சி கூட திடீர்னு நீ அவன் என் தம்பி தானே, என் தம்பி கூட நான் போட்டி போட மாட்டேன்னு சொல்லிட்டு கிளம்பி போறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. ஆனா அங்க போனோம்னா அங்க இன்னொரு மாதிரியான பிரச்சனை இருக்கு. அங்க யாரு அந்த நாற்காலிக்கு சொந்தக்காரரு, உட்கார போறது இல்ல, அது வேற பிரச்சனை. ஆனா அந்த நாற்காலிக்கு நான் தான் உரிமையானவன்னு சொல்லணுமா இல்லையா? அங்க உள்ள பிரச்சனை இல்ல, இந்த ரெண்டு பேருக்கு இடையில ஒத்து வராது. அதனால இப்போதைக்கு அண்ணனுக்கு ஒரே ஒரு ஆப்ஷனு கூட்டணிக்குன்னு போனா. ஆனா இது வரைக்கும் கூட்டணிக்கு போறதுக்கான ஒரு அறிகுறி வராது. இப்ப வராதுன்னு வைங்களேன், இருபத்தாறுக்கு அந்த ஜனவரி பொங்க முடிஞ்சதுக்கு அப்புறம் அண்ணன் ஒரு பொங்கு பொங்குவாரு பாருங்க, எனக்கு வேற வழி தெரியல அத்தா, நான் தான் இந்த மண்ணை என்னதான் கூட்டாட்சியா இருந்தாலும் இந்த மண்ணை ஒரு தமிழ் மகன் தான் ஆளணும், அது நானா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை இது சேர்ந்தாப்புல என் கூட சேர்ந்து நான் இவங்களையும் கூட்டிட்டு அவங்க கூட நான் சேரல, என் கூட தான் அவங்க சேர்ந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய வசனங்கள்லாம் பேசினாலும் பேசலாம், அண்ணனுக்கு சொல்லியா தரணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகுது. ஆனா அந்த எட்டு சதவீதத்தை நம்பிதான் இவங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்ப ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாலு முனை போட்டியா, மூணு முனை போட்டியா, ரெண்டு முனை போட்டியா அப்படின்றது இப்ப எதுவுமே தெரியாது. கடைசி வரைக்கும் நம்மள அதே ஒரு அந்த திக்கு திக்குன்னே வச்சிருந்துருப்பாங்கன்னு வைங்கள. ஆனா இது எது கூட சேர்ந்தாலும் அந்த நாட்டாம படத்துல வர, நாட்டாம படமா, நாட்டாம படம் இல்ல, சூரியவம்சம் படத்துல வர மாதிரிதான். இது ஒரு உதவாகற, அது ஒரு உதவாகற, இந்த ரெண்டும் சேர்ந்து உருப்படாம தான் போகும். அந்த படத்துல வர்ற மாதிரிலாம் கிளைமேக்ஸ் ஆகாது. அது இது ரெண்டும் பெருசா வர்றதுக்கான வேலையே கிடையாது. ரெண்டும் சேர்ந்து எவ்வளவு தூரம் ஊருக்குள்ள எல்லாத்தையும் கிளப்பி விட முடியுமோ, என்னத்தை சொல்லி உருட்டிக்கிட்டு இருக்க முடியுமோ அதைத்தான் பண்ண போகுது. ஆனா பார்ப்போம், மேபி இது வந்து ஒருவேளை அந்த பக்கம் சாஞ்சிருச்சு அப்படின்னா பெரிய விஷயம்தான். ஆனா அண்ணாமலை அண்ணனும் சரி அண்ணன் சீமானும் சரி ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்கன்னா மேல இருக்கிறவங்க தான் கொஞ்சம் பத்திரமா வைக்கணும். ஏன்னா இதுக்கு இடையில இப்போ எப்ப அண்ணாமலை அண்ணன் தமிழக பாஜக தலைவர் இல்லை அப்படின்னாச்சோ அப்பயே இன்னொன்னு ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, பிரதமர் ஆகிறாரா அண்ணாமலை. ஐயா இது நடந்தது போட்டது அதே அந்த பழைய பரம்பரை நியூஸ் அவங்க தான் போட்டாங்க, பிரதமர் ஆகிறாரா அண்ணாமலை, தூக்கி கொண்டு அங்க வச்சாங்க. எவன் சொல்லி கொடுத்ததுன்னு தெரியல, இல்ல எவ்வளவு கொடுத்து சொல்ல சொன்னாங்கன்னு தெரியல. இது சிங்கிளா இருக்கிறப்ப அண்ணன் இவ்வளவு யோசிக்கிறாருன்னா அண்ணன் ஜீமா கூட சேர்ந்தாருன்னா எவ்வளவு யோசிப்பாரு. எப்படி இருக்கலாம் பார்ப்போம். அதுக்கும் ஏன் ஆகக்கூடாதுன்னா இருக்கு. ஆனா சந்தோஷம் தானே. உங்க ஒரு உண்மையில உங்களை அந்த ரேஞ்சில பார்க்கணும் தான் இங்க உங்களை இருக்க விடாம அடிச்சு நாங்க துரத்தி விடுறோம். சீக்கிரம் போய் பிரதமர் ஆகுங்க. நன்றி.